ஓம் சரவணபவ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன தெரியுமா? கோவிலுக்கு சென்றால் கர்மா அதிகரிக்குமா? என்ன தலைப்பு பயமாக இருக்கா? கர்மானா உடனே பயந்துராதீங்க. நல்ல கர்மாவும் இருக்குது, தீய கர்மாவும் இருக்குது. அது நம்ம அந்த கோவிலில் எப்படி நடந்துக்கிறோம், என்ன செயல் செய்கிறோன்றதை பொறுத்து அதிகரிக்கும். நாம் கோயிலுக்கு போய் என்ன பண்ணுவோம்? இப்போ விளக்கு போடுறோம்னு வச்சுக்கோங்க. விளக்கு போடுறதுக்கு தேவையான நெய்யோ இல்லை வேறு ஏதாவது திங்ஸ் எடுத்துகிட்டு போகிறோம், இல்லை கற்பூரம் வாங்கிட்டு போகிறோம். அந்த கற்பூரம் இருக்கிற பேக்கெட்டு அந்த பிரிச்சுட்டு சில பேர் பார்த்துருக்கேன் அப்படியே கீழே போடுவாங்க. இன்னும் சில பேர் அந்த பேக்கெட்டோடையே கற்பூரத்தை வச்சு ஏற்றுறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பிளாஸ்டிக்கோட கற்பூரத்தை ஏற்றுனீங்கன்னா அப்புறம் அதுக்கான பலனே இல்லாமல் போயிடும். நீங்கள் யூஸ் பண்ணுற வேஸ்ட்டு திங்ஸை கோவிலில் அதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருப்பாங்க. குப்பை டப்பாவோ இல்லை ஏதாவது கூடையோ வச்சுருப்பாங்க. நீங்கள் அது எங்கே இருக்குன்னு பார்த்து அதில் போட பழகுங்க. நீங்கள் விளக்கேற்றுற இடத்துலையே அந்த பிளாஸ்டிக் டப்பாவை போடுறது அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. இது கோவிலை அசுத்தப்படுத்துகிற மாதிரி. இதே மாதிரி சில பேர் பிரசாதம் சாப்பிட்டுட்டு அந்த தொன்னை, பிளாஸ்டிக் டப்பா, அந்த கப்பு எல்லாத்தையுமே யூஸ் அண்ட் த்ரோ எல்லாத்தையுமே சாப்பிட்ட இடத்துலையே போட்டு வந்துடுவாங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஓரமாக எடுத்துகிட்டு போய் போட்டுருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அதுக்குன்னு வச்சுருக்கிற டப்பாவில் போடுங்க. கோவிலை சுத்தமாக வச்சுருக்க வேண்டியது நம்மளோட கடமை. நம்ம கோவிலுக்கு போகிறது நம்மளோட கர்மாவை கழிக்கிறதுக்கும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறதுக்கும். அந்த இடத்துல போய் நம்ம அசுத்தப்படுத்தினோன்னா நமக்கு தீய கர்மா தான் வந்து சேரும். இதே இன்னொரு சைடு இருக்குது. இதே வேறு யாராவது போட்ட குப்பைகளையோ இல்லை ஏதாவது திங்ஸ் கீழே கிடக்குது, ஒரு பூ கூட கீழே போட்டு அதை எல்லோரும் பாதி பேர் மிதிச்சுட்டே போவாங்க. அப்படி இல்லாமல் ஏதாவது பூ கீழே இருந்துச்சுனாலும் எடுத்து ஓரமாக வைங்க. இந்த மாதிரி ஏதாவது குப்பைகள் இருந்துச்சுன்னா அதை அதோட இடத்துல கரெக்டாக நீங்கள் போட்டிங்கன்னா, உங்களோடது இல்லாமல் மற்றவங்க யாராவது போட்டதையும் எடுத்துகிட்டு போய் போட்டிங்கன்னா அது கோவிலை சுத்தப்படுத்துறதுக்கு சமம். அப்போது உங்களுக்கு நல்ல கர்மா வந்து சேரும். ஸோ கோயிலுக்கு போன் போகும்போது நம்ம செய்கிற செயல் வந்து நமக்கு நல்ல கர்மாவையும் அதிகப்படுத்தும், தீய கர்மாவையும் அதிகப்படுத்தும். கர்மான்றது நம்ம செய்கிற செயலில் தான் இருக்குது, நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ எந்த கர்மாவை கோவிலில் போய் நம்ம அதிகப்படுத்த போகிறோன்றத நம்ம தான் முடிவு பண்ணணும். நான் சமீபத்தில் ஒரு ஃபோர் மந்த்ஸ் முன்னாடி திருவண்ணாமலை போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா கோவில் கோபுரம் இருக்குது. அதுக்கு லைனில் நின்று போயிட்டுருக்கோம் மேற்கு கோபுரத்தில். அந்த ரெண்டு சைடும் லைனில் நிற்கிறவங்க வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படி அப்படியே அந்த குப்பையை போட்டிருக்காங்க. அந்த மாநகராட்சிலேயும் யாரும் வந்து க்ளீன் பண்ணலை. அது எப்பேற்பட்ட இடம்னு உங்களுக்கு தெரியும். சிவனே மலையாக இருக்கிற இடம். ஆனால் அந்த இடத்துல அவ்வளவு குப்பை இருக்குது. ஏதோ ஒன்று ரெண்டு இருந்தால் நானே எடுத்து போட்டு வந்திருப்பேன். ஆனால் அந்த வழி நடுக ஃபுல்லாகவே அவ்வளோ குப்பைகள் இருக்குது. அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நாம் இந்த வீடியோ பார்க்குறேன், நீங்கள் நான் இந்த தவறை செய்யாமல் இருந்தோன்னா நமக்கு தீய கர்மாவும் சேராது, கோவிலையும் சுத்தமாக வச்சுருக்க முடியும். ஸோ இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இனிமேல் இந்த தவறை தெரியாமல் கூட செய்ய மாட்டாங்க. சரியா? ஸோ எவ்வளோ பேருக்கு முடியுமோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்குற உங்கள் எல்லாருக்குமே முருகரோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லா புகழும் முருகருக்கே. ஓம் சரவணபவ.